ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ABC juice போட போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேரட் எடுத்துட்டு ரெண்டு நெல்லிக்காய், ஒரு பீட்ரூட் சீ சீச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோ. முன்னாடியே எல்லாமே கழுவி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கோங்க குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் மிக்சி சாரில் பெரிய மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் போட்டுட்டு அரைக்க முடியாதையே தண்ணி ஊற்ற முன்னாடியே அரைக்காமல் எடுத்துருங்க, தண்ணி இல்லாமல். அடுத்து தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றுன்னு ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். அது கீழே போடாமல் தண்ணி மாதிரி இப்படி இருந்துச்சா அந்த பேஸ்ட்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ குடிச்சு பார்க்கலாம். இப்போ நான் தம்பிக்கு கொடுத்து குடிச்சு பார்த்துட்டு என்ன வித்தியாசமாக இருக்குன்னு நல்லா குடிச்சிட்டான். இந்த மாதிரி நீங்களும் குட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவங்க ந நல்லா குடிச்சிடுவாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இப்போ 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 அரைச்சி வச்சதை ஃபுல்லாக கீழே போடாதீங்க.
ஜூஸ் சூப்பரா இருக்கு.
எண்ணெய் ஊற்றிட்டு அது கடலப்பருப்பு போட்டுட்டு உளுந்த பருப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி ரெண்டு ரெண்டு பச்சை ரெண்டு மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். பெரிய வச்ச இந்த வெங்காயம் மிளகு சீரகம் போட்டு நான் வதக்கிக்கோங்க. ஒரு பெருசு தக்காளி நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு தேங்காய் புளி, ஒரு கொஞ்சம் புளி, உப்பு, மல்லி மல்லித்தழை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ அரைச்சி வச்ச ஏபிசி ஜூஸை பேஸ்ட்டாக வச்சுருக்கோம்ல, அதை இப்போ போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க.
அந்த வாரேன்.
பச்சை வாசம் போக வரைக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
வையசாமி.
தாளிக்கு பார்ப்போம். ஆற வச்சு எடுத்துல அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்பு பார்க்கலாம். கடுகு, உளுந்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்குள்ள சட்னிக்குள்ள ஊற்றிடுங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். தோசைக்கு இட்லிலாம் நல்லாயிருக்கும்.